வணக்கம் மாணவர்களே, இப்போ பார்க்க போகிறது என்னன்னா தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கும் முறைகள். நம்ம எப்படிலாம் மின்னியக்கு விசையை உருவாக்கலாம், அதாவது தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மின்னியக்கு விசை அப்படின்னா என்னதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு மின்சுற்றின் வழியாக மின்னூட்டத்தை செலுத்தக்கூடிய ஆற்றல் மூலத்தின் தான், ஆற்றல் மூலத்துக்கு பேர் தான் என்னது மின்னியக்கு விசை. அது வந்து ஒரு விசை கிடையாது, ஒரு சோர்ஸ். சரியா? இது முழு சுற்றின் வழியாக ஓரலகு மின்னூட்டத்தை நகர்த்துவதற்கு செய்யப்பட்ட வேலையாகும். அதோடைய அலகு வந்து ஜூல் கூலும் பவர் -1 அல்லது வோல்ட் அப்படிங்கிற அலகுனால் அளக்கப்படுகிறது. மின்னியக்கு விசை அளிக்கக்கூடிய ஆற்றல் மூலங்களின் சில எடுத்துக்காட்டுகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மின் வேதிக்கலன்கள், வெப்ப மின் சாதனங்கள், சூரிய ஒளிகலன்கள் மற்றும் மின் இயற்றிகள். இது எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா ஒரு ஆற்றலை கன்வெர்ட் பண்ணும்போது மின் ஆற்றலை வந்து வெளியில் வந்து விடுது. சரியா? இது பெரிய அளவிலான மின் உற்பத்திற்கு திறன் மிகுந்த இயந்திரங்களான மின் இயற்றிகள், ஜெனரேட்டர்ஸ் வந்து என்ன செஞ்சதுக்கு பயன்படுகிறது. ஃபேரடேயின் மின்காந்த தூண்டல் விதியின்படி ஒரு ஃபஸ்ட்டு மின்காந்த தூண்டல், அதில் வந்து மின்னியக்கு விசை எப்படி உருவாகுது? ஒரு சுற்றுடன் தொடர்பு கொண்ட காந்த பாயம் மாறுச்சுன்னா அந்த சுற்றில் வந்து என்ன செய்யுது, ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுது. இந்த மின்னியக்கு விசைக்கு பேர் தான் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை. இப்போ நம்ம எண் மதிப்பு பார்க்கும்பொழுது காந்த பாயம் மாறும் வீதம், அதனால் மின்னியக்கு விசை equal to d by dt of phi. இது பைன்னு காந்தப்பாயம், காந்தப்பாயம் மாறும் வீதம் தான் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை. இப்போ இதுதான் ஃபார்முலா d by dt. சரியா? அப்போ நம்மளுக்கு மின்னியக்கு விசை equal to d by dt of bike நமக்கு ஏற்கனவே ஃபார்முலா தெரியுமா, பி டாட் டிஏ. அதை இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு பிடிஏ கிடைக்கும், காஸ் தீட்டா. சரி, பிடிஏ காஸ் தீட்டா. இப்போ இதில் வந்து மூணே மூணு டேம் மட்டும் தான் இருக்குது. மின்னியக்கு விசை எதெல்லாம் டிபெண்ட் பண்ணியிருக்குது? காந்தப்புலம், பரப்பளவு, அந்த பொசிஷன். சரியா? தீட்டா அப்படிங்கிறத எவ்வளோ கோணத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மூணை மாற்றுறது மூலமாக நம்ம என்ன செய்யலாம், மின்னியக்கு விசையை மாற்றலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எப்படி தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கலாம் அப்படின்னா, காந்தப்புலத்தை மாற்றுறது மூலமாக, கம்பி சுருளுடைய பரப்பை மாற்றுறது மூலமாக, அதுக்கப்புறம் காந்தப்புலத்தை சார்ந்த கம்பி சுருள் திசையமைப்பை எவ்வளோ டைரெக்ஷனில் இருக்குது அந்த திசையமைப்பை மாற்றுறது மூலமாக நம்ம என்ன செய்யலாம், தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கலாம். ஃபஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, காந்தப்புலத்தை மாற்றுறது மூலமாக தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை. அப்போ காந்தப்புலத்தை என்ன செய்யலாம், ஒரு காந்தத்தை வந்து இப்போ நம்ம நார்மலாக அந்த லென்ஸ் விதியை பார்க்கும்போது சட்டகாந்தத்தை முன்னும் பின்னும் நகர்த்தணும் அப்படி தானே. முன்னும் பின்னும் நகர்த்துறது மூலமாக என்ன செய்யுது, காந்தப்புலம் வந்து மாறுது. அதே இது சட்டகாந்தத்தை நிலையாக வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் நம்ம எந்த கம்பிச்சுருளை மின்னியக்கு விசையை தூண்டணுமோ அந்த கம்பிச்சுருள் நகர்த்துறதுனாலையும் நம்மளுக்கு எது மாறும், காந்தப்புலம் வந்து மாறும். சரியா? ஃபேரடேயின் மின்காந்த தூண்டல் பரிசோதனையில் இருந்து ஒரு சுற்றின் வழியே செல்லும் காந்தப்புலத்தின் பாயத்தை மாற்றுவதன் மூலம் ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது என கண்டறியப்பட்டது. அப்போ காந்த பாயத்தை மாற்றுறது மூலமாக மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. காந்த பாய மாற்றமானது மின் சுற்று மற்றும் காந்தத்திற்கு இடையே உள்ள சார்பு இயக்கம். அப்போ ரெண்டு சார்பு இயக்கம் நடந்தது, ஒன்றை பொறுத்து இன்னொரு இது இயங்குறது, அந்த இயக்கம் மாறுபடுறது. சரியா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அருகில் உள்ள சுற்றில் பாயும் மின்னோட்டத்தை மாற்றி. அப்புறம் நமக்கு பரிமாற்று மின்தூண்டல் அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு கம்பி சுருளில் நம்மளுக்கு என்ன செய்வோம், மின்னோட்டம் பாயும். இன்னொரு கம்பி சுருளில் நம்மளுக்கு என்ன செய்யுது, காந்த பாயம் வந்து உருவாச்சு. அப்போ ஃபஸ்ட்டு கம்பி சுருளில் பாயக்கூடிய மின்னோட்டத்தை மாற்றுறது மூலமாக ரெண்டாவது கம்பி சுருளில் காந்த பாயம் வந்து மாறும். அப்போ இது இப்படி ரெண்டு டைப் ஆஃப் நம்ம என்ன செய்யலாம், காந்தப்புலத்தை மாற்றி அதை வந்து என்ன செய்யலாம், மின்னியக்கு விசை வந்து உருவாக்கலாம். சரியா?